ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி பூரம் வர இருக்கின்றது. இந்த ஆடி பூரம் நாளன்று இந்த ஒரு பொருளை மட்டும் அம்மனுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா செல்வ வளம் மிகுதியாகும், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்பமும் சுபிக்ஷமாக இருக்கும். அது எந்த ஒரு பொருளை அம்மனுக்கு வாங்கி தரணும், இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை ஆடி பூரம் வழிபாட்டுடன் சேர்த்து சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் பெறும் உச்ச நாளதான் நம்ம ஆடி பூரம் அப்படின்னு சொல்றோம். இந்த வருடம் 2024 ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடி பூரம் வர இருக்கின்றது. ஆகஸ்ட் 7 2024 புதன்கிழமையோடு வருவது விசேஷம். இந்த நாள்ல நீங்க ஸ்வர்ண கௌரி விரதமும் இருந்தால் ரொம்பவும் நல்லது. இந்த அற்புதமான ஆடிப்பூரம் திருநாள்ல அம்மனுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா சில வழிபாட்டு முறைகளையும் வேண்டுதல்களையும் நீங்க வைக்கணும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கும் சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் இதன் மூலமாக கிடைக்கும். வளமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். ஆரோக்கியமான நீண்ட ஆயுளான வாழ்க்கையையும் நீங்கள் வாழலாம். எல்லா செல்வமும் நமக்கு வேணும் அப்படின்னா குடும்பத்துல மங்களங்களும் இருக்கணும், கடன் தொல்லையும் இருக்கக்கூடாது, கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமும் அதிகரிக்கணும். இப்படி இருந்தாதான் ஒரு குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். சரி, அம்மனுக்கு எந்த ஒரு பொருளை வாங்கி தரணும், எப்பொழுது வாங்கி தரணும், ஆடிப்பூரம் வழிபாடு எப்படி பண்ணணும், இதை பார்த்துடலாம். புதன்கிழமை காலை வேளையிலேயே முக்கியமா பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்வது ரொம்பவும் விசேஷமானது. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்துல பூஜை பண்ணுங்க. ஆடி பூரத்தன்று ஆண்டாள் அவதரித்த திருநாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால விஷ்ணு கோவிலுக்கு சென்று ஆண்டாள் வழிபாடும் தவறாமல் நீங்க பண்ணணும். இப்படி ஆண்டாள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சண்டைகள் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் ஒன்று சேர்வார்கள். பிரிந்த கணவன் மனைவிகள் இருந்தாலும் ஆண்டாள் வழிபாட்டை இந்த ஆடி பூரத்தன்று தவறாமல் பண்ணுங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது, நீங்க கோவிலுக்கு அம்மனுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இதை நீங்க வாங்கி தருவதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். நீங்க ஆடிப்பூர திருநாள்ல அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு செய்யலாம்.
இந்த வளையலை நீங்க வாங்கி கோவிலுக்கு கொடுங்க. இப்படி நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுக்கு குழந்தை பேறு பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதியினருக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கும். ஆடிப்பூரம் அன்று அம்மனுக்கு பூஜை செய்த வளையலை நீங்கள் வாங்கி அணியும் பொழுது எல்லா கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரத்தன்று அம்பாளுக்கு வளையல் மாலை சாத்தியிருப்பாங்க, வளையல் தோரணங்கள் சாத்தியிருப்பாங்க, அலங்காரமும் ரொம்பவும் அழகா பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியான சக்தி நிறைந்த நாள்ல நம்மளும் வேண்டுதல் வைத்தோம்னா முனிவர்களும் தேவர்களும் அம்பிகையை வேண்டி தவம் இருந்து அவர்களுக்குண்டான வரங்களை பெற்றுக்கொண்ட நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நாள்ல நம்மளும் கோவிலுக்கு வளையல் வாங்கி கொடுத்து வேண்டுதல் வைக்கும் பொழுது நம்முடைய கோரிக்கைகளும் சீக்கிரமாக நிறைவேறும். வளைகாப்பு ஆடிப்பூரம் நாள்ல கோவில்கள்ல அம்மனுக்கு மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு, சந்தன காப்பு நடத்துவாங்க. இந்த நாள்ல தான் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துவாங்க. அந்த வளைகாப்பிற்காக அம்மனுக்கு வளையலை வாங்கி கொடுங்க கோவிலுக்கு. உங்களுக்கு நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது உங்களை விட்டு ஓடிடும். செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களை வந்தடையும். நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதுலேயும் ரொம்பவும் முக்கியமா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அன்றைய தினம் கண்டிப்பாக இந்த விஷயங்களை பண்ணுங்க. முடிந்தால் சுமங்கலி பெண்களுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம் வைத்து நீங்க அவங்களுக்கு தாம்பூலம் கொடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய கணவரின் ஆயுளும் அதிகமாகும். வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம். வளையல் மாலை சாத்தலாம். நீங்க மாலையை கட்டி அம்மனுக்கு கொடுக்கலாம். நெய்வேத்தியம் வைக்கலாம். பூஜையெல்லாம் செய்து சிறப்பான பலன்களை இந்த ஆடிப்பூர தினத்தன்று தவறாமல் செய்யுங்க. வீட்டிற்கும் வளையல் வாங்கிட்டு வந்து நீங்க அம்மன் படம் வைத்திருந்தால் அந்த படத்திற்கு முன்பாக வளையல் வைத்து, மாங்கல்ய கயிறு வைத்து, மஞ்சள் குங்குமம் வைத்து, பழங்கள் வைத்து, பூ வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது சுபகாரிய தடைகள் இருந்தால் நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். இதை நம்பிக்கை இருக்கிறவங்க ஆடி பூரத்தன்று தவறாமல் வழிபாடு செய்து முழு பலன்களையும் பெற வேண்டும். உங்களுக்கு அம்பிகையினுடைய அருள் பரிபூரணமாக இதன் மூலமாக கிடைக்கும். புதன்கிழமையோட வர்றது இன்னமும் விசேஷம். இந்த பூரம் நட்சத்திரத்துல இது வர்றது ரொம்பவும் விசேஷம். அதனால தவறாமல் அனைவரும் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. வீட்டிலையும் வழிபாடு பண்ணுங்க. நெய்வேத்தியம் அம்மனுக்கு வைங்க. அம்மனுடைய படத்துக்கு வளையல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.